Welcome A K properties and construction சார்பா நாங்க உங்களை வரவேற்கிறோம். ஏற்கனவே சொல்ற மாதிரி பொன்னேரியோட நகராட்சியில் நம்ம இப்ப இருக்கிறோம். பார்த்துட்டு கடைசியா நம்மளோட சைட்டுக்கு வந்துட்டோம். நம்மளுடைய சரண் கார்டன், இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்த அந்த D T C P approve Charan garden layout இதுதான். கம்மியான பிளாட்டுகள் இருக்கிறதுனால சீக்கிரமா வந்து பாருங்க. நம்மளோட லேஅவுட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்க நமக்கு போன்ல திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை subscribe. Welcome A K properties and construction சார்பா நாங்க உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நம்மளோட அடுத்த புதிய சைட்டை பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி பொன்னேரியோட நகராட்சியில் நம்ம இப்ப இருக்கிறோம். பொன்னேரி வந்து ஒரு பெரிய லார்ஜ் ஒரு நகராட்சியாக இருக்கிறது. இங்க ஹைலி பாப்புலேட்டட் இருக்காங்க. நிறைய கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து மிக வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்க நார்த் மெட்ராஸ்ல ஒரு ஏரியா தான் பொன்னேரி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே பொன்னேரி நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. சோ இங்க நீங்க ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்குது. கவர்மெண்ட் பல வகையில இங்க வந்து அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் வீடு கட்டி வர்றதுக்கும், பிளஸ் இண்டஸ்ட்ரியலா இருக்கிறதுக்கும், இல்ல அவங்களுடைய செக்டார்ஸ் பிசினஸ் செக்டார்ஸா இருக்கிறதுக்கும், இண்டஸ்ட்ரியல் ஜோனா இருக்கிறதுக்கும் பொன்னேரி ஒரு பெரிய லெவல்ல வளர்ந்துட்டே இருக்குது. சோ நம்ம அடுத்து சென்னையோடைய வட சென்னையோடைய ஒரு பெரிய எக்ஸ்பான்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரி அமைஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொன்றுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
ஃபெசிலிட்டியுமே பார்த்துட்டு கடைசியா நம்மளோட சைட்டுக்கு வந்துட்டோம். நம்மளுடைய சரண் கார்டன், இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்த அந்த D T C P approve Charan garden layout இதுதான். நம்ம வீடியோல உங்களுக்கு தெளிவா தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குடியிருப்பு மக்கள் நம்ம பக்கத்துலயே இருக்கிறாங்க. இதெல்லாம் ரீசெண்டா ஒரு ஐந்து வருடங்களுக்குள்ள போட்ட லே அவுட் தான். இவ்வளவு வீடுகள் அங்க வந்து போயிடுச்சு. ரெண்டாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ், நீங்க ஒரு டூ ஹண்ட்ரட் பிப்டி மீட்டர் நடந்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பஸ் போகக்கூடிய மெயின் ரோடு கிடைச்சிரும், ஷேர் ஆட்டோடைய மெயின் ரோடு கிடைச்சிரும். சோ நம்ம வந்து ஒரு two fifty metres walkable distance share auto கிடைக்கும் உங்களுக்கு, ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ், பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கிடைக்கும். சோ நம்மளுடைய பிளாட்டுகள் பாத்தீங்கன்னா எல்லாமே அருமையான பிளாட்டுகளா வச்சிருக்கோம். எல்லாமே தேர்ட்டிக்கு thirty, nine hundred square feet. So பொதுவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ் கிடைக்காது. நம்ம ஒவ்வொரு பிளாட்டுமே தேர்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ்ல அமைச்சிருக்கோம். சோ தேர்ட்டிக்கு thirty nine hundred square feet வச்சிருக்கோம். கார்னர் பிளாட் எல்லாமே தௌசண்ட் பிப்டி அந்த மாதிரி பெரிய பெரிய பிளாட்டுகள் அமைச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா முதல்ல நிறைய பிளாட்டுகள் இல்ல, கம்மியான பிளாட்டுகள் தான் இருக்கு. நம்ம அதனால வந்து சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருமையான பிளாட்டுகள் கிடைக்கும். சோ உங்களுக்கு விலை குறையில, உண்மையில நான் சொல்றேன், நீங்க வந்து நான் சொல்ல விரும்பல, நீங்களே வந்து விசாரிங்க. விசாரிச்சீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்க லே அவுட்டுகள்ல பேனர் வரைக்கும் வச்சிருப்பாங்க. எவ்வளவு ரேட்டுன்றது நீங்களே பாருங்க. நம்ம இந்த லே அவுட் வந்து செவன் பிப்டி ருபீஸ்க்கு வித் ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பட்டா ஃப்ரீயோட ப்ரொவைட் பண்றோம். நீங்க தாராளமா வந்து நம்மளோட லீகல் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, பக்காவா செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதா நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். கம்மியான பிளாட்டுகள் இருக்குன்றதுனால சீக்கிரமா வந்து பாருங்க, நம்மளோட லே அவுட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்மளுடைய பொன்னேரியில இருக்க அடுத்த அப்டேட் லோன் பாத்தீங்கன்னா இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி. இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இண்டஸ்ட்ரியல் ஜோனா உருவாக்கி இருக்காங்க. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா புதுவாயில் கூட்டு ரோடு, அது கல்கத்தா பைபாஸ் இருக்கு இல்லையா, அந்த கல்கத்தா பைபாஸ்ல ஜாயிண்ட் வந்து புதுவாயில் கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்க இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல இந்த ஜங்ஷன் வந்துரும். நீங்க அதுக்கப்புறம் இந்த பக்கம் நம்மளுடைய இடது பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ரோடு வந்து டுவர்ட்ஸ் பொன்னேரியோடைய மெயின் சிட்டி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு கிலோமீட்டர்ல போய் கனெக்ட் ஆயிடும். சோ கல்கத்தா பைபாஸுக்கும் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடுவுல தான் இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டி அமைஞ்சிருக்கு. இந்த மகேந்திரா வேர்ல்டு சிட்டியை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஜோன். உள்ள வந்து வெளிநாட்டு கம்பெனிகள், அயல்நாட்டு கம்பெனிகள் வந்து அதிகமான கம்பெனிகள் வந்து இங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து மேனுபேக்சரிங் யூனிட்டாகவும் அதே மாதிரி இங்க அசம்பிளிங் யூனிட்டாகவும் இவங்க இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட் ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்துருக்கு. சோ இதனால நமக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகம், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் அதிகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல கவர்மெண்ட் ஒரு பிரிட்ஜ் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அந்த பிரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பள்ளி ஹார்பருக்கும் அதே மாதிரி இங்கே இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஜோனுக்கும் அதிகமான போக்குவரத்துக்காகவும் மக்களுக்காகவுமே வந்து கவர்மெண்ட் வைடா அதை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதனால நம்மளுடைய இடம் வாங்கக்கூடிய இடத்துடைய விலைகள் கூடுவதற்கும், இல்ல நம்மளே வீடு கட்டி வந்தாலும் நம்மளுடைய பசங்க படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து நமக்கு எதிர்காலத்துல ரொம்ப உதவியா இருக்கும். சோ நம்ம அடுத்த ஃபெசிலிட்டி போய் பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம ஏற்கனவே சொன்னது போல நம்மளுடைய சரண் கார்டன்ல பாத்தீங்கன்னா நம்ம உங்க வந்து உங்களுக்கு பிளாட்டை ப்ரொமோட் பண்ணல, உங்களுடைய ஃபியூச்சருக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ப்ரொமோட் பண்றோம். இறைவனோட கிருபையில உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா வீணா போகாது. ஏன்னா டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட் விலை கம்மியில நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்த பிசினஸ்ல பாத்தீங்கன்னா பல வருஷமா இருக்கும். ஸோ மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு போகும், அடுத்த ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றது நம்ம நல்லா இதுலயே நம்ம இருக்கிறதுனால நமக்கு தெரியும். ஸோ மக்களுக்கு நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, உங்களுடைய வேலையை நம்ம எளிதா இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு அழகான ப்ராப்பர்ட்டியை வீடுகளுக்கு மத்தியில் எடுத்துட்டு வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூடுறதுக்காகவும் இல்ல ஃபியூச்சர்ல உங்க பசங்க வந்து வீடு கட்டி வாழணும் அப்படின்னா கூட இருப்பதற்கும் சிறந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை நமக்கு இன்னைக்கு குறைவான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்க தயவு செஞ்சு வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணிக்கலாம். இதுல ஒவ்வொரு பிளாட் பாத்தீங்கன்னா nine hundred square feet thirty into thirty கொடுத்துருக்கோம். ஸோ நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஃபெசிலிட்டி இருக்கு. ரெண்டாவது ரோடு பக்கத்துல இருக்கு. நீங்க நம்ம கேட்ல இருந்து நடந்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல உங்களுக்கு வந்து மெயின் ரோடு வந்துரும். அது மட்டும் இல்லாம மெயின் ரோடு போயிட்டீங்கன்னா ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி கிடைக்கும், ஆட்டோ கிடைக்கும், பஸ்ஸஸ் கிடைக்கும், பஸ் ஸ்டாப் இருக்கு. ஸோ நம்ம கம்ப்ளீட்டா ஒரு ஆன் ரோடுக்கு பக்கத்துலயும் வீடுகளுக்கு மத்தியிலையும் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு பிளாட்ல வெறும் எட்டு பிளாட் தான் இருக்கு. முப்பது பிளாட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அந்த எட்டு பிளாட்டுமே நல்ல பிளாட்டுகள் இருக்கு. சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சிறந்த முறையில பண்ணி தர முடியும். ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுமே seven fifty rupees. So nine hundred square feet six lakh seventy five thousand ஆகுது. இதுலயும் நம்ம உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி முன்பின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால்மெண்ட் மோட் வேணா முன்பின் பேசி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு அட்ஜஸ்டபிள் டைப் தான். இடம் நல்லா இருக்கு. சீக்கிரமா வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட சைட் வந்து நம்மளோட ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா விநாயகபுரத்துல இருக்கு. சென்னை ரெட்டேரி விநாயகபுரத்துல நம்மளோட ஆஃபீஸ் இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் சொல்லுங்க, நம்ம உங்களை கூட்டு வந்து பிக்கப் டிராப் ஃபெசிலிட்டில உங்களை கூட்டு வந்து இடத்த காமிச்சிட்டு திருப்பி டிராப் பண்ணிடுறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ப்ளீட் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குன்றது நம்ம சுத்தி காட்டுவோம். ஸோ மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்க நமக்கு போன்ல திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.